பகவத்கீதை எடுத்தீங்கன்னா, பகவத்கீதைன்றது போர்க்களத்தில் உருவானது. அந்த கீதை என்பது அருளுரை, பகவானின் அருளுரை, அதாவது அறிவுரை. அர்ஜுனனுக்கு பகவானுடைய அருளுரை. இப்போ கீதை எடுத்தீங்கன்னா போர்க்களத்தில் உருவாச்சு. போர்க்களம் என்பது என்ன? வாழ்க்கையை குறிக்கிறது. வியாசர் ஏன் போர்க்களத்தை தேர்ந்தெடுத்தார்? மற்ற இடத்துலலாம் இப்போ இந்த போர் செய்யறதுக்கு முன்னால் அர்ஜுனனுக்கு இது தோணி இருக்கலாம், வேற எங்காவது நதி கரைக்கு பக்கத்தில் இதை பேசியிருக்கலாம். ஆனால் அந்த போர்க்களத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார்னா, நம்ம வாழ்க்கையை குறிக்கும் இடமாக போர்க்களம் இருக்கிறது. ஏன் வாழ்க்கையை போர்க்களம்னு சொல்கிறோம்? ஏன் ஒரு பார்க்கா பூங்காவா சொல்லலாமே, ஒரு நல்ல பழமுதிர் சோலையா சொல்லலாமே? ஏன் எங்க அவர் போராட்ட களத்தை ஏற்படுத்தினாருன்னா, வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமே போராட்டம் தாங்க. மனிதன் பிறப்பதிலிருந்து அவனுடைய முடிவு வரை போராட்டமாக தான் இருக்கிறது. இடையில வர்றது என்னன்னா சந்தோஷம். சந்தோஷமெல்லாம் எப்படின்னா, அந்த தேன் சூட்டு, அதாவது ஆபத்தில் இருக்கிற மனிதன் ஒரு மரக்கிளையை பிடிச்சிட்டு கீழே உழறதுக்கு எத்தனைக்கிற மனிதனுக்கு அந்த மரத்து மேலே இருக்கிற அந்த தேன் கூடு லைட்டாக உடஞ்சி அதுலேருந்து கசியுது பார்த்தீங்களா தேன். அதுபோல தான் இந்த வாழ்க்கையோட சுகங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் அமைஞ்சிருக்கு.